சமேத முத்தாரம்மனை போற்றி அனைவருக்கும் வணக்கம். அனுபவ செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். ஒருவர் ஜாதகத்தில் 8ஆம் இடத்தில் குரு இருந்தால் அந்த அன்பர்கள் செய்ய வேண்டியது, 8ஆம் இடத்தில் குரு இருந்தாலே உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் பொருளாதாரங்களுக்கு ரொம்ப நெருக்கடியாக இருக்கும். பண கஷ்டம், பொருளாதார கஷ்டங்கள்லாம் வந்து ரொம்ப தலைக்கு மேல் தலைவிரிச்சு ஆட தான் செய்யும். இந்த அன்பர்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து எந்த ஒரு கோவிலுக்கு போனாலும் சரி, கோவிலில் வந்து நீங்கள் வந்து சாமி கும்பிட்றதுக்கு முன்னால் வந்து அபிஷேக தீர்த்தங்கள் வரும். அந்த அபிஷேக தீர்த்தம் வரும், அந்த பால் தீர்த்தம், குங்கும தீர்த்தம் இதெல்லாம் வர்றதெல்லாம் நீங்கள் வந்து ஒரு பாட்டில் பிடிச்சிட்டு வந்து உங்கள் வீட்டில் தெளித்து விட்டு நீங்கள் தெளித்து விடுவது உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும். அதுவும் இல்லாமல் வந்து நீர்நிலை அருகில் இருக்கும் கோவில்களில் போய் நீங்கள் சாமி கும்பிடுவது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதாவது திருச்செந்தூர் போனால் நாலு கிணத்துல குளிக்கிறது, முத்தாரம்மன் கோயில் போயாச்சுன்னா கடலில் நீராடுறது, இப்படி ஒவ்வொரு கோயிலுக்கு போகும்போதும் வந்து அங்கே இருக்கிற நீர்நிலை அருகில் இருக்கும் கோயிலில் வந்து நீங்கள் சாமி கும்பிடுங்க. முதல்ல வந்து நீங்கள் கண்டிப்பாக குளிச்சுட்டு கோயிலுக்கு போகணும். சில பேர் வந்து வீட்டில் குளிச்சுட்டு போகிறோம், நம்ம அங்கே குளிக்க வேண்டியது இல்லையே அப்படின்னு நினைப்பாங்க. நீங்கள் வீட்டில் குளித்தாலும் கண்டிப்பாக அங்கே வந்து அங்கே இருக்க நீர்நிலையில் குளிச்சுட்டு தான் நீங்கள் வந்து தெய்வத்தை வணங்க வேண்டும். அதுவும் இல்லாமல் வந்து கால பைரவருக்கு வந்து நீங்கள் வந்து வேஷ்டி துண்டு எடுத்து கொடுத்து கண்டிப்பாக அந்த காலபைரவர் சன்னதியில் வந்து நீங்கள் அடிக்கடி சாமி கும்பிட்டு உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். 8ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து அசிங்கம் அவமானத்தை குறிக்கிற இடம். அப்போ வந்து மர்ம உறுப்பை குறிக்கிற இடம். இந்த இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கால பைரவர் பார்த்தீங்கன்னா அவர் நிர்வாணமாக இருக்க மாதிரி ஒரு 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 அமைப்பு இருக்கும், ஒரு விக்கிரகம் இருக்கும். அப்போ அந்த தெய்வத்துக்கு நீங்கள் வந்து அவர் மானத்தை நீங்கள் மறைக்கும் போது அந்த இறைவன் வந்து உங்களுக்கு வரும் கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் அவமானங்களையும் இவர் ஒதுக்கி விடுவார். என்ன காரணம் கேட்டிங்கன்னா, 8ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார். 8ஆம் இடங்கிறது அசிங்க அவமானத்துக்கு குறிக்கிற இடம். அப்போ உங்களுக்கு வந்து பிரச்சனையை வந்து உங்களுக்கு அசிங்க அவமானம் சம்மந்தப்பட்ட ஏதோ நடக்க தான் செய்யும், நடந்துகிட்டே இருக்கும். இதற்கு உண்டான தீர்வு வந்து இதுதான். அப்போ எந்த ஒரு கோவிலுக்கு போனாலும் சரி, நீங்கள் வந்து கோவில்களுக்கு வந்து கோவிலில் இருக்கிற அந்த அந்தணர்கள் சொல்கிறாங்களா, அந்தணர்கள், சாமியார்கள், பூசாரிகள் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு வந்து வேஷ்டி துண்டு எடுத்து கொடுங்க. வேஷ்டி துண்டு எடுத்து கொடுத்து அவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்குறது, இறைவனுக்கு வந்து நீங்கள் பட்டு வேட்டி பட்டு சேலை எடுத்து கட்டுறது, பட்டு சேலைகள் எடுத்து கட்டுறது, இதெல்லாம் வந்து நீங்கள் செய்வது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். தெய்வத்தின் அதாவது ஒரு மானத்தை காக்கிறதுக்கு நீங்கள் வந்து என்ன பண்ணுவீங்க, துணி உடுத்துறோம், இதை அப்படியே நீங்கள் சாமிக்கு பொருத்திக்கிடுங்க, உங்களுக்கு சிறப்பாக. இதை வந்து நீங்கள் அடிக்கடி செஞ்சுக்கிட்டே இருக்கு. வருஷத்தில் ஒரு தடவை வந்து அம்பாள் தெய்வத்துக்கும் சிவனுக்கும் வந்து நீங்கள் வந்து பட்டு எடுத்து கட்டுறதும், நீங்கள் வந்து வேஷ்டி துண்டு எடுத்து கொடுத்து ஆசீர்வாதம் வாங்குறதும் இப்படி செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை வந்து உங்களுக்கு வந்து எந்த ஒரு அசிங்க அவமானங்கள் வராமல் உங்கள் வாழ்க்கை வந்து சிறப்பாக இருக்கும். சரி, அதுவும் இல்லாமல் வந்து திருவிழா காலங்களில் வந்து நீங்கள் வந்து கழிப்பறை பயன்படுத்த முடியாமல் இருக்கும் அன்பர்களுக்கு வந்து, அதாவது கழிப்பறையை வந்து கொஞ்சம் சுத்தமெல்லாம் வச்சுருந்தாங்கன்னா நீங்கள் வந்து மனசு கோணாமல் திருவிழா காலங்களில் நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்கள் வாழ்க்கை சூப்பராக இருக்கும். ஆனால் இந்த இடத்துல நீங்கள் செய்யணும். ஆனால் செய்கிறதுக்கு ஈவோ பார்க்க வேண்டிய சூழ்நிலை வரும். ஏன்னா அவ்வளோ பேர் கூட்டத்தில் இருக்கும்போது நான் போய் சுத்தம் பண்ணுறதா அப்படி இப்படி ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்குது. ஏன்னா நம்ம குருவே வந்து நம்ம ஜாதகத்தில் வந்து அசிங்கத்தை குறிக்கிற இடத்துல தான் போய் உட்காந்துருக்கிறாரு. அப்போ அதை வந்து நம்ம குருவுனா நீங்கள் தான் உட்காந்துருக்கீங்க. நீங்கள் போய் அந்த இடத்த சுத்தம் பண்ணும்போது உங்கள் வாழ்க்கை சுத்தமாகும், வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். செஞ்சு பாருங்கள் பலன்லாம். நான் சொல்கிற பலன்லாம் நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் வந்து பெரிய பெரிய இடத்திற்கு நீங்கள் நகரக்குண்டான சூழ்நிலையை உருவாக்கி கொண்டே இருக்கும். எல்லோருக்கும் முத்தாரம்மன் அருள் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.